ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு குட்டி தம்பியை சிரிக்க வச்ச கத்தரிக்காய் கதை கேட்போமா? வாங்க கேட்போம். ஒரு குட்டி தம்பி அழுதுட்டே இருக்கிறான். அம்மா கிட்ட போறேன், அப்பா கிட்ட போறேன்ட்டு. அம்மா வேலையா இருக்காங்க, அப்பா வெளியில போயிட்டாங்க. அப்போ அந்த தம்பி அழுதுட்டே இருக்கிறானா, அப்ப சமையல் அறையில ஒரு சத்தம் கேக்குது. என்ன சத்தம்? குட்டி தம்பியை எப்படி சிரிக்க வைக்கலாம்னு சொல்லி எல்லா காய்கறிகளும் பேசுது. என்னென்ன காய்கறிகள்? பூசணிக்காய், கத்தரிக்காய், தக்காளி, உருளைக்கிழங்கு, வெங்காயம், புடலங்காய், தேங்காய் எல்லாமே மாற்றி மாற்றி பேசிகிட்டே இருக்குது. அப்போ தம்பி அழுகை நிறுத்தவே மாட்டேங்கிறானா. அப்போ தக்காளி கேட்குது, நீ ஏன் அழுவுற தம்பி, ஏன் அழுவுற அப்படின்னு கேட்குது. அப்போ குட்டி தம்பி பேசவே இல்லையா, ஊ ஊன்னு அழுகுது. அப்போ தேங்காய் சொல்றது யோசிக்குது, எப்படி நிறுத்தலாம் குட்டி தம்பியோட அழுகைய, எப்படி நிறுத்தலாம் அப்படின்னு கேக்குது. அப்போ பூசணிக்காய் சொல்லுது, நான் வேணா ஆடட்டுமா, நீ அப்போ சிரிக்கிறியா அப்படின்னு கேக்குது. அப்போ புடலங்காய் சொல்லுது, நீ நல்லாவே ஆட மாட்ட, நான் வேணா ஆடட்டுமா குட்டி தம்பி, நீ அப்போ சிரிப்பியா அப்படின்னு சொல்லி கேக்குது. அப்போ அப்பையும் தம்பி அழுதுகிட்டே இருக்கிறான். உருளைக்கிழங்கு கேக்குது, நான் வேணா உருண்டு உருண்டு காமிக்கவா, நீ இப்போவாது சிரிப்பியான்னு கேக்குது. அப்பையும் தம்பி அழுதுட்டே இருக்கிறான். அப்போ என்ன பண்ணுது? கத்தரிக்காய் வருது. கத்தரிக்காய் சொல்லுது, நான் வேணா குதிச்சு குதிச்சு காமிக்கவா அப்படின்னு சொல்லி தூக்கி குதிச்சிருச்சு. எதுக்குள்ள குதிச்சிச்சு? மாவுக்குள்ள குதிச்சிருச்சு. மாவுக்குள்ள குதிக்கவும் அழுதுகிட்டு இருக்க தம்பி சிரிச்சிட்டான்.